ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அது வந்து I think 2014-15லேருந்து infrastructure investment trust, இன்னொன்று வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். இந்த ரெண்டுமே வந்து இவ்வளோ வருஷமாக இருக்குது. பட் ஆனால் டேக்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. NBFC regulated என்னன்னா 10 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கேள்வி கேட்க மாட்டாங்க. அபவுட் 10 lakhs investment பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட நெட்வொர்த் வந்து 50 லட்சம் ஒரு கோடிக்கு மேலே இருக்கும். NCD bond மாதிரியான இதுலேயே வந்து 30,000 40,000 விட்ராயலுக்கு வச்சுக்கிட்டு மீதியை வந்து கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகிற மாதிரி MFல போடலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ்க்கு பதில் அப்ரிஷியேட் ஆகிற ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்டில் அப்ரிஷியேட் ஆகிற மாதிரி ஒரு போர்ஷன் ஒரு 30% அந்த ரெண்டுத்துலையும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 12,000 கைமாத்தா வாங்கி ஒரு 3 மாதத்தில் ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா 15-20% கொடுக்கறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க.
இப்போ ஒரு கான்செப்ட் உருவாயிருக்கு ரிட்டுன்னு சொல்லிட்டு, கமர்ஷியல் ரியல் எஸ்டேட். இதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதோடைய ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குது சார்? இப்போ 1 crore நான் வந்து கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்குள்ளே போடுறேன் அப்படின்னா எனக்கு வந்து over the period of time ஒரு 3 இயர்ஸோ இல்லை 5 இயர்ஸ்லேயோ எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு?
இப்போ ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அது வந்து I think 2014-15லேருந்து infrastructure real estate investment ட்ரஸ்ட்டுன்னு இன்விஐடின்னு இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டு, இன்னொன்று வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். இந்த ரெண்டுமே வந்து இவ்வளோ வருஷமாக இருக்குது. பட் ஆனால் டேக்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யூனிட்டை டெவலப் பண்ணிவிட்டு அதில் வர டிவிடெண்ட் இன்கம்மை கொடுக்குறது. இப்போ நெக்ஸஸ் மாலு, அப்புறமா மைண்ட் ஸ்பேஸ் IT park, இவங்கெல்லாம் வந்து REIT இப்போ லிஸ்ட்டு ஸ்டாக்கில் லிஸ்ட்டாக இருக்குது. அதில் போய் நம்ம ஒரு யூனிட் வாங்கிக்கலாம். ஒரு ஸ்டாக் வந்து 200 300 ரூபாய் இல்லை 400 ரூபாய் அந்த ஸ்டாக் ப்ரைஸை பொறுத்து. நான் சொல்கிறேன் நெக்ஸஸாக இருக்கட்டும் இல்லை மைண்ட் ஸ்பேஸ், எம்பசி இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இருக்குது. இது வந்து நீங்கள் ஸ்டாக் ட்ரேட் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம் டெய்லி பேசிஸோ இல்லைனா வாங்கி ஹோல்ட் பண்ணுறது. இதோட இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த அவங்க அந்த மாலோ அந்த ஸ்பேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பேஸை ரெண்ட் அவுட் பண்ணி அதில் வர ரெண்டல் இன்கம்மை வந்து மக்களுக்கு டிவிடெண்ட்டாக இயர் ஆன் இயர் தருவாங்க. இந்த கேபிட்டல் அப்ரிசியேஷன் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அப்ரிசியேஷனை பொறுத்து உண்டு. பட் இது வந்து சப்போஸ் இப்போ கோவிட் மாதிரி சுச்சுவேஷன் இல்லை அந்த ஏரியாவில் வந்து மால் சரியாக போகலை, எம்பசி ஐடி பார்க்கோ இல்லை அசண்டாஸோ இல்லை நெக்ஸஸ் மாலோட ஃபுட்ஃபால் குறைஞ்சிருச்சு, ரெண்டல் இன்கம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஏறல, இதெல்லாம் வந்து காமனாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ புது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4-5 இயர்ஸாக இருக்குது. இப்போ தான் வந்து SMREIT small and medium real estate investment trust. So குறைஞ்சது 10-15 லேக்ஸ்லேருந்து NCD மாதிரியும் கொடுக்குறாங்க. என்ன அட்வான்டேஜ்னால் ரெடியான பிளாட், ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து வேர் ஹவுசஸோ இல்லை ஐடி டெக் பார்க்கோ இல்லைனா தனி ஸ்டாண்டலோன் பில்டிங், இது வந்து ஹாஸ்பிட்டல்ஸ். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் வருதுன்னா அடுத்த இப்போ குறைஞ்சது 15-20 வருஷத்துக்கு ஆப்ரேஷனலாக இருப்பாங்க. அவங்க ரெகுலர் ரெண்டல் இன்கம்னு ஒரு கொடுத்துருவாங்க. ஐடி பார்க்காக இருந்தாலும் பிரிகேட் மாதிரியான கம்பெனிஸ் வந்து பெரிய IT park construct பண்ணுவாங்க. அதில் ஒரு ஃப்ளோர் மட்டும் எடுத்து ஒரு 30 கோடி ஒரு இண்டிவிஜுவலாக என்னால் போட முடியுமானா ஒரு எலைட் 0.51% மக்கள் மட்டும்தான் அதில், அதுவும் அவ்வளோ கோடி ஒரே இடத்துல போடுவாங்கன்னா டவுட்டு. அப்போ வந்து அதை ஸ்ப்ளிட் பண்ணி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் குறைஞ்சது ஒரு 10 லட்சம் 15 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுன்றவங்க போட்டாங்கன்னா, நானும் அந்த ஐடி பார்க்கில் அந்த பில்டிங்கில் எனக்கும் ஒரு ஷேர் இருக்குது, நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் எதுவுமே பெருசாக கிடையாது, நீங்கள் போடுற 15 லட்சத்துக்கு மாதம் எனக்கு 8.5-9% கொடுத்துருவாங்க. தேர்ட் இயர்லேருந்து ரெண்டல் அப்ரிசியேஷனும் உண்டு.
ஓவரால் 5 இயர்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டின்றதுனால போட்ட 15 லட்சமும் அப்ரிஷியேட் ஆகும். இந்த ஸ்கெடியூலும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. எக்ஸிட் ஆக விரும்புகிறீங்கன்னா ஒரு 60 டேஸ் டைம் பீரியட் மட்டும் கேட்பாங்க எக்ஸிட் பீரியட்க்கு. ஏன்னா நெக்ஸ்ட்டு ஒரு பர்சன் பார்த்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு. இதில் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெருசாக ரிஸ்க் இல்லை. ஏன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிட் ஆகிருக்காங்க ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸில். இன்னொன்று நெக்ஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கான ரெண்டல் இன்கமும் வாங்கி வச்சுருக்கிறதுனால வர கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் மினிமம் லாக்இனோட வருவாங்க. நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸ் ரெனியூவல் பண்ணுற ஆப்ஷன். ஏன்னா அவங்களும் ஒரு இன்டீரியர் அதுக்கெலாம் செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான காரணங்களுக்காக. இன்னொன்று, நீங்கள் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிலாம் குறைஞ்சது 50-60 லட்சம் போடணும், இல்லை பாதி லோன் எடுப்பீங்க, அதுக்கு திருப்பியும் ரேட் ரேஸில் ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இதில் இருக்கிற பணத்தை முதலீடு பண்ண போகிறீங்க, ரெண்டல் இன்கம் அதிகப்படியாக வரப்போகுது 8.5-9%. இங்கே ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி ரெண்டல் இன்கம் 3.5-4% மேலே ஏறாது இந்தியா ஃபுல்லாகவே. அப்போது இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கேபிட்டலும் அப்ரிஷியேட் ஆகும், ரெண்டல் இன்கமும் எஸ்ஐபியாக போடலாம். ஓவராலாக 20-25% வரதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு.
இப்போ பாசிவ் இன்கம் பற்றி ஒருத்தர்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், peer to peer lending platforms நிறையா இருக்குது. ஸோ அதுலலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பேங்க் எஃப்டியை விட உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10 to 11% வரையும் கூட பேஸ்ட் ஆன் the platforms வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். இப்போ ஒரு 1 crore வந்து பியர் டு பியர் லெண்டிங் பிளாட்ஃபார்ம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்? பேசிக்காக வந்து இந்த பிளாட்ஃபார்மை நம்பலாம் முதல்ல.
என்பிஎஃப்சி ரெகுலேட்டட் என்னென்னா 10 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கேள்வி கேட்க மாட்டாங்க. அபவுட் 10 lakhs investment பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட நெட்வொர்த் வந்து 50 லட்சம் 1 கோடிக்கு மேலே இருக்கணும். ஏன்னா ரிஸ்க் இருக்குது. ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ் படி எல்லா பியர் டு பியர் லெண்டிங் கம்பெனிஸும் இந்த ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுவாங்க. நெட்வொர்த் எங்கிட்ட இவ்வளோ இருக்குன்னு நம்ம டிக்ளேர் பண்ணி ஆகணும். ஆடிட்டர் சைனோட டிக்ளேர் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவங்க ஃபர்தர் பணத்தை அக்செப்ட் பண்ணுவாங்க. மோர் தேன் 10 lakhs. எனக்கு தெரிஞ்ச 2 கம்பெனி ஃபேர்ஸ் அண்ட் லெண்டன் கிளப்லாம் பார்த்தீங்கன்னா 2 year 3 year deposits வந்து மந்த்லி இன்கமாக கொடுப்பாங்க ரெண்டல். இப்போ 10 lakhs போடுறீங்கன்னா 10.5% இன்ட்ரெஸ்ட். அந்த 10.5% இன்ட்ரெஸ்ட்க்கு ரெகுலராக மந்த்லி உங்களுக்கு வந்து டிஸ்பர்ஸ்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஜஸ்ட் லைக் MF SWP மாதிரி வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து 10.5% இப்போ பேங்க்கில் வந்து 7-8%, போஸ்ட் ஆஃபீஸும் கம்மியாயிருச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு 3-3.5% வந்து ரெகுலராக வரப்போகுது அப்படின்னும் போது இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ 10 லட்சம் நம்ம வந்து பியர் டு பியர் லெண்டிங் பிளாட்ஃபார்மில் போடுறோம் அப்படின்னா எவ்வளோ நமக்கு வந்து கிடைக்கும் மந்த்லி? ஆடியன்ஸுடைய புரிதலுக்காக.
10.5ன்றது 11% அசியூம் பண்ணிக்கோங்க. 11% போது ஒரு லட்சத்துக்கு 11,000ன்னும் போது 10 லட்சத்துக்கு வந்து 1,11,000 ரூபாய். ஸோ கிட்டத்தட்ட மாதத்துக்கு வந்து ஒரு 10,000 மேலே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதுவே பேங்க் எப்படின்னு போட்டிங்கன்னா 7,000 8,000 தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ரெண்ட் கொடுக்குற மாதிரி.
ஒரு 20-30% ரெண்ட்டு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஜாஸ்தியாகவே கிடைக்கும்.
ஓகே,
ஸோ நீங்கள் அந்த நெட்வொர்க் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஒரு 50 lakhs வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு அகைன் இவங்களும் வந்து என்பிஏ டிக்ளரேஷன்லாம் பண்ணுவாங்க. பேங்க் மாதிரி இவ்வளோ பணம் நாங்கள் வாங்கியிருக்கோம், டெபாசிட் வாங்கியிருக்கோம், இவ்வளோ பணம் லெண்ட் பண்ணியிருக்கோம், ஆஸ் பர் ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ் எங்களோட margin of borrowing, margin of சேஃப்டின்னு சொல்லுவாங்க. நான் வாங்குறது வந்து கொடுக்கறது வந்து இன்ட்ரெஸ்ட்டு பாரோவர்ஸ்க்கு கொடுக்கறது 15-16%, இன்வெஸ்டர்ஸ் கொடுக்கறது 10-11% டிஃப்ரென்ஸ் தான் மார்ஜின் ஆஃப் சேஃப்டின்னு சொல்லுவோம். இதை தாண்டி வந்து என்பிஏ வராத பணம், கடன் வாரா கடன்னு நம்ம பேங்க்கில் சொல்லுவோம். அந்த மாதிரி பர்சன்டேஜ் ஒரு 2.5-3 இருக்குது அப்படின்னு. இது குறைய குறைய இல்லை ஸ்டேபிளாக இருக்குன்னா நம்ம தைரியமாக இருக்கலாம்.
இப்போ இவங்க வந்து யாருக்கு லெண்ட் பண்ணுவாங்க சார்?
இப்போ பேங்க்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு குறைஞ்சது ஒரு 10 லட்சம் வேணும்னு கேட்குறவங்க கொடுப்பாங்க. 5 லட்சத்துக்கு மேலே வேணுன்றவங்க பர்சனல் லோன், கார் லோன் இதெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ உடனடியாக நான் வந்து இப்போது கைமாத்தான் நம்ம வாங்குவோம், 30,000 20,000ன்னு போய் கேட்போம். அதை வந்து இப்போ அது ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ண ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுதான் peer to peer. Average ticket size London கிளப்பில் பார்த்தீங்கன்னா 12,000ன்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ஒரு 12,000 கைமாத்தா வாங்கி ஒரு 3 மாதத்தில் ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 15-20% கொடுக்கறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. ஒரு ஷார்ட் ட்ரிப் போனோம், ஒரு 50,000 ரூபாய் செலவாகுது அப்படின்னா ஈஸியாக இங்கேருந்து கடன் வாங்கிட்டு கொடுத்துட்றோம்.
இப்போ இந்த வீடியோடைய கான்செப்டே வந்து 1 crore உங்கள் கையில் இருந்தது அப்படின்னா என்னென்ன மல்டிபிளான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்றது தான் நம்ம டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். இப்போ நம்ம வந்து பேசினது எல்லாமே வந்து 1 crore வந்து மியூச்சுவல் ஃபண்ட் SWPயில் போட்டால் எவ்வளவு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் இந்த மாதிரி பேசினோம்ல. இப்போ என்கிட்ட 1 crore இருக்குது, அதை நான் ஸ்ப்ளிட் பண்ணி டைவர்சிஃபை பண்ணி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு தோராயமாக அப்ராக்சிமேட்டாக?
நமக்கு வந்து கேபிட்டல் அப்ரிசியேஷன் வரும்போது நம்ம எம்எஃப் சொல்கிறோம். ஸோ எனக்கு எவ்வளோ கேபிட்டல் வேணும், இன்னொரு 5 வருஷம் கழித்து 10 வருஷம் கழித்து அப்ரிஷியேட் ஆகணும் அப்படின்றத அது தனியாகவும் வச்சுக்கலாம். இல்லைன்னா அதுலேருந்து விட்ராயல் வேணும். முதல்ல நம்ம கணக்கு பண்ண வேண்டியது என்னோடய மந்த்லி ரெக்குயர்மெண்ட் என்ன. நான் 60-70,000 எடுக்கலாம்னு சொல்கிறேன், எனக்கு 30,000 இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எல்லா ஃபேமிலிஸும் வந்து சொந்த வீடு இருக்குது. இப்போ 1 கோடி வச்சிருக்காருன்னா கண்டிப்பாக சொந்த வீடு இருக்கும், இல்லை ரெண்டல் இன்கம் வரலாம், இல்லை சொந்த வீடு மட்டும் இருக்குன்னா எனக்கு 30,000 இருந்தால் செலவு போதும் அப்படின்னும் போது எக்ஸ்ட்ரா 30-40,000 நீங்கள் விட்ரா பண்ணுறது ஸ்டாப் பண்ணுறீங்க. அப்போ வந்து எனக்கு அதிகப்படியாக MFSWP எடுக்கணுன்ற ஆப்ஷன் போய் NCD bond மாதிரியான இதுலேயே வந்து 30,000 40,000 விட்ராயலுக்கு வச்சுக்கிட்டு மீதியை வந்து கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகிற மாதிரி MFல போடலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். ஒரு போர்ஷன் வந்து பியர் டு பியர் லெண்டிங்கில் இயர்லி டெபாசிட், நான் மந்த்லி இன்ட்ரெஸ்ட் மாதிரி சொன்னேன், 2 year 3 year yearly டெபாசிட்லாம் 12%, 15 months 15% deposit அந்த மாதிரி தான் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ 15% வந்து சேஃபாகவே கிடைக்குதுன்னும் போது நீங்கள் இதில் போடலாம். ஸோ நம்ம வந்து இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் மாறும். இப்போ எனக்கு வந்து நான் சொந்த வீடு இருக்குது, 20,000 போதும் மாத செலவுக்கு அப்படின்னு சொல்லுவேன். இன்னொருத்தவங்க வந்து இல்லை எனக்கு மந்த்லி 50,000 வேணும் போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் ஸ்ப்ளிட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 ப்ராடக்ட் பார்த்துருப்போம். இதில் எது ஒன்றா நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். மக்களோட புரிதலுக்காக நிறைய பேசியிருக்கோம். பட் இந்த பிரித்து போடுறது எல்லாமே இண்டிவிஜுவல் நீடை பேஸ் பண்ணி, உங்களோட தேவையை பேஸ் பண்ணி. சில பேர் எனக்கு அதிக ரிட்டர்ன் வேணும்னு ஆசைப்பட்டு ஃபுல்லாகவே MFல போடுவாங்க. ஸோ அப்படி பண்ண வேணாம். உங்களுக்கு என்ன தேவை, மந்த்லி நீட் என்ன, அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு 30,000னா அதை வந்து பாண்டு NCDலே கவர் பண்ணிக்கலாம். ரிமைனிங் ப்ராடக்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ்க்கு பதில் அப்ரிஷியேட் ஆகிற ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்டில் அப்ரிஷியேட் ஆகிற மாதிரி ஒரு போர்ஷன் ஒரு 30% அதை ரெண்டுத்துலேயும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. மீதியை வந்து சேஃபான option NCD, bond, corporate deposit, peer to peer lending இதில் ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் பணமும் சேஃபாக இருக்கும், லாங் டேர்மும் வரும்.
Thank you sir.
Thank you.
Viewers, இது உங்களுடைய ஹார்ட் அண்ட் மணி. இதை நீங்கள் வந்து Do it your self மெத்தட்லலாம் பண்ணாதீங்க. நீங்கள் சரியான அட்வைசர்ஸ் உடைய அறிவுரைகளை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் ஆரம்பிங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.